TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. காணொலிகளை ஏன் தொடர்ந்து இடவில்லை என்று பல அன்பர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். வேறு சில மிக முக்கியமான பணிகள் நடைபெற்று கொண்டிருந்த காரணத்தினாலும் பெருவழித்தலம் குறித்த நமது ஆய்வு நூல் முதல் கட்டமாக சென்னை புத்தக கண்காட்சியில் நடைபெற்ற இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வில் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு கி. வெங்கட்ராமன் ஐயா கலந்து கொண்டு அந்த புத்தகத்தை வெளியிட்டார். அதனுடைய முதல் பிரதியை சித்தர் திருத்தணிகாசலம் மருத்துவர் ஐயா பெற்றுக்கொண்டார். ஒரு மிகச்சிறப்பான அந்த நிகழ்வாக இருந்தது. அதற்கடுத்தபடியாக நாம் அன்று அந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்கிற ஒரு இறைவனுடைய அழுத்தத்தின் காரணமாகவும் இறைவனுடைய உத்தரவின் காரணமாகவும் அன்று அதை வெளியிட்டோம். அதற்கு பிறகு நாம் மேலும் பல ஆயிரம் பிரதிகளை அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கான பணிகளும் அதில் செய்யப்பட வேண்டிய திருத்தங்கள் தொடர்பான செயல்களும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மேலும் மற்ற தலைப்புகளில் 2 புத்தகங்களிலும் வெளியிட வேண்டியிருந்தது. எனவே அதிலும் அதே போல நாம் நம்முடைய பிற யூடியூப் சேனல்களுக்கான பதிவுகளையும் இட வேண்டியிருந்த காரணத்தினால் இங்கு வந்து காணொலிகளை இட இயலவில்லை. எனினும் இன்னும் பல நூறு காணொலிகளை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் தொடர்பாக இந்த இயற்கை உண்மை ஊடகத்தில் தொடர்ந்து அடுத்தடுத்து வெளியிடப் போகிறோம். அதற்கான பெரிய பணிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தற்பொழுது அதை பற்றிய விவரங்களை நாம் வெளிப்படையாக பொதுவெளியில் கூற வேண்டாம் என்றிருக்கிறோம். எனவே அவையெல்லாம் தொடர்ந்து நம் இயற்கை உண்மை ஊடகத்தில் வெளியாகிறது. எல்லாம் செயல்கூடும் என் ஆணையம் அன்பலத்தை. இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இந்த காணொலி இப்பொழுது நாம் வெளியிடுவதற்கு காரணம், குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை போலவே பெருவழித்தலத்தை சிதைப்பதற்காகவும் கூட்டத்தை குறைப்பதற்காகவும் பல சதிச் செயல்களை இந்து சமய அறநிலையத்துறை நிறைவேற்றியது. இது தொடர்பான ஏற்கனவே ஒரு காணொலியை நாம் அன்று இட்டிருந்தோம், நேரலையில் இட்டிருந்தோம். அது குறித்த விரிவான காணொலிகள் இரண்டொரு நாட்களில் நாம் இட இருக்கிறோம். கடந்த ஆண்டை விட சற்று இந்த ஆண்டு கூட்டத்தை குறைத்திருக்கிறார்கள். இதில் அறநிலையத்துறை வந்து வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுதான் நாம் உண்மையிலேயே மனவேதனை அடையக்கூடிய ஒரு செய்தி. இது பற்றி நாம் விரிவாக நாம் விளக்கங்களோடும் அதே போல அது எப்படியெல்லாம் செய்யப்பட்டது என்கிற சதி செயல்களை எல்லாம் வெளிப்படுத்தும் விதமாக காணொலிகளை இட இருக்கிறோம். இப்பொழுது இந்த நேரத்தில் நாம் இந்த காணொலி விடுவதற்கு காரணம், நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல வடலூர் வள்ளலாரின் திருவருட்பெருவழித்தலம் திரிப்புகளும் பேருண்மைகளும் என்கிற நூலை நாம் எழுதி வெளியிட்டிருந்தோம். உண்மையை சொல்லப்போனால் இது நான் எழுதியதல்ல. ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல முழுக்க முழுக்க திருவருளால் எழுதப்பட்டது. நான் உரைத்த வார்த்தைகள் எல்லாம் நாயகன் தான் உரைத்த வார்த்தைகள் என்று பெருமானார் சொன்னதைப் போல இந்த நூலையும் பெருமானார் தான் எழுதினார். இதில் மிக முக்கியமானது என்னவென்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையிலும் பெருவழித்தலம் குறித்த தவறான திரிக்கப்பட்ட பொய்களையே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பணம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. எனவே அந்த நூல்களை எல்லாம் பல நூறு பிரதிகள் எடுத்து தற்பொழுது அதுதான் அதிகாரப்பூர்வமான நூல்களாக விற்று கொண்டிருக்கிறார்கள். அதே போல் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிதி உதவி செய்வதற்கும் ஏராளமான பேர் இருக்காங்க. பொய்கள் வந்து எளிதில் விற்பனையாகி விடுகின்றன. இது எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நல்ல உடலுக்கு நலன் தரக்கூடிய இளநீரை வந்து நம்ம விற்றால் வந்து பார்த்தோன்னா அந்த கடையில் 10 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் இதே நீங்கள் வண்ணச்சாராயத்தை விற்கின்ற டாஸ்மாக் மதுபான கடையில் ஆயிரக்கணக்கான பேர் குவிவதை பார்க்க முடிகிறது. அதுபோல பொய்யான திரிப்பு வேலைகள், அரசியல் கட்சியினுடைய முகமூடியை அணிந்து கொண்டு ஆனால் சன்மார்க்கத்தை போல நடித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எழுதுகின்ற புத்தகங்களுக்கெல்லாம் அவர்களால் எத்தனை பிரதிகள் வேண்டுமானாலும் அச்சடிக்க முடிகிறது, அவற்றை விற்க முடிகிறது. பொய்கள் மிக விரைவாகவும் அதிகமாகவும் விற்பனையாகின்றன. உண்மைகள் மிக மெதுவாகவும் அதே போல குறைவாகவும் தான் அது சென்று சேருகின்றன, விற்கப்படுகின்றன என்று சொல்ல மாட்டேன். அப்போ இந்த நூலை பொறுத்தவரையிலும் பெருவழித்தலம் என்றால் என்ன என்று இத்தனை ஆண்டு காலமாக வெளிப்படையாக யாரும் சொல்லாத நிலையில் திருவருளால் ஒரு எழுதிய நூல்தான் இது. இந்த நூலின் விலை 100 ரூபாய். இது விலை நூலுக்கானதல்ல, இந்த காகிதங்களுக்கானது, இந்த அச்சடிப்புக்கானது தான். ஏனென்றால் பெருமானாருடைய எழுத்துக்களுக்கும் பெருவழியினுடைய அந்த தளத்தினுடைய சிறப்புகளுக்கும் யாரால் விலை வைக்க முடியும்? அப்படி ஒரு கொம்பன் பிறக்கவே இல்லை இந்த மண்ணிலும், இனிமேல் பிறக்கவே போவதில்லை. எனவே இந்த எழுத்துக்களை, இந்த கருத்துக்களை தாங்கி வரக்கூடிய இந்த காகிதங்களுக்கும் அதற்கான அச்சு, அதற்கான செலவு தொகை ஆகியவற்றுக்கும் தான் இந்த 100 ரூபாய் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த புத்தகம் வந்து மேலும் பல ஆயிரங்கள் நம்ம அச்சடிப்பதற்கான பணிகளில் இறங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது ஆங்கிலத்திலும் இந்தியிலும் மொழிபெயர்க்கப்பட்டு வருகிறது. எனவே இந்திய அளவில் இந்தி வாசிக்க தெரிந்தோரும், அதே போல் ஆங்கிலம் வாசிக்க தெரிந்தோரும், தமிழ் வாசிக்க தெரிந்தோரும் மூன்று பேருக்குமான இந்த புத்தக வேலை தான் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த புத்தகம் பெரிய தாக்கங்களை உண்டாக்கி இருக்கிறது. ஏனென்றால் பெருவழித்தலம் குறித்த இந்த ரகசியங்கள் எல்லாம் மிக எளிதாகவும் ஆழமான ரகசியங்களாகவும் அவை வெளிப்பட்டிருக்கின்றன. ரகசியங்கள் வெளிப்படுகிறது என்றால் என்ன? அது இறையருள் தான் வெளிப்படுத்த முடியும், மனிதனால் வெளிப்படுத்த முடியாது. இந்த நிலையில இந்த புத்தகத்தை வேண்டுவோர், ஏற்கனவே விழுப்புரத்தில் வந்து சிலர் வந்து இந்த புத்தகத்திற்காக அன்று வந்து 150 ரூபாய் பணம் கொடுத்திருந்தாங்க. அது வந்து ஒரு புத்தகம் 100 ரூபாய், அந்த புத்தகத்தினுடைய அந்த காகிதங்கள் இதுக்குள்ள அச்சடிப்பதற்கான 100 ரூபாய், அப்புறம் அனுப்புதல் செலவு 50 ரூபாய் என்று 150 ரூபாய் அனுப்பியிருந்தாங்க. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த காணொலி வாயிலாக நாம் வேண்டுகோள் விடுப்பது என்னென்னா, நீங்கள் 5 புத்தகமாகவோ 10 புத்தகமாக கூட வாங்கி கொள்ளலாம். தனி புத்தகமாக அனுப்புவதாக இருந்தால் தமிழ்நாட்டுக்குள் மட்டும் நாம் அனுப்புவதற்கு 50 ரூபாய் செலவாகிறது என்கிறார். 150 ரூபாய் நாம் இதற்காக நாம் கட்டணமாக நிர்ணயித்திருக்கிறோம். நீங்கள் எத்தனை புத்தகங்கள் வேண்டுமோ அதற்கேற்ப நீங்கள் வந்து அலைபேசி எண் 9080568865. அலைபேசி எண்ணை மீண்டும் தெரிவிக்கிறேன். 9080568865, 90 805 68 865. இந்த அலைபேசி எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் உங்களுடைய முகவரி ஆகியவற்றை அனுப்பலாம். அதே போல் நீங்கள் பணம் அனுப்புவதற்கான விவரங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஜிபே மற்றும் Phone pe அது Paytm ஆகியவற்றின் மூலமாக அனுப்புவதற்கு 8012271745, 8012271745, 8012271 745 இந்த எண்ணில் எம்முடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா Viswanaath TM என்று இருக்கும். அதற்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். எத்தனை புத்தகங்கள் வேண்டும் என்பது குறித்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் தகவலாகவும் 9080568865 என்கிற எண்ணில் வாட்ஸ்அப் தகவல்களாகவும், அதே போல் அதற்குண்டான பணத்தை 8012271745 என்கிற அந்த ஜிபே, Phone pe, Paytm எண்களில் நீங்கள் அனுப்பலாம். அதே போல் வங்கி கணக்கில் தான் பரிமாற்றம் செய்ய முடியும் என்று எண்ணுபவர்கள், அப்படிப்பட்டவர்கள் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வங்கி விவரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் அதை அனுப்பலாம். ஒரு புத்தகம் வேண்டுமானாலும் 150 ரூபாய். இதே நீங்கள் 5 புத்தகம் வேண்டுமானாலும் நீங்கள் 500 ரூபாய், கூடுதலாக ஒரு 50 ரூபாய் நீங்கள் அந்த அனுப்புதல் செலவை அனுப்பினால் போதுமானது. 10 புத்தகங்கள் கூட வாங்கலாம். சன்மார்க்க சங்கத்தவர்கள் எவ்வளவு புத்தகங்கள் நீங்கள் வாங்கி உங்களால் பலருக்கும் நீங்கள் கட்டணமில்லாமல் கூட கொடுக்கலாம். என்ன காரணம்னா, பெருவழித்தலம் குறித்த அத்தனை அடிப்படை தகவல்களும் உண்மைகளும் இந்த நூலின் வாயிலாக வெளிவந்திருக்கிறது. இதை மறுத்து பேசுவதற்கு எவராலும் இயலாது என்று உறுதியாக நாம் கூற முடியும். ஏனென்றால் பெருமானாருடைய வார்த்தைகளும் வார்த்தைகளை மறுத்து பேசுவதற்கு இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்கள் என்று நாம் மிக உறுதியாக தெரிவிக்கிறோம். எனவே இந்த புத்தகத்தை பெற விரும்புபவர்கள், அதேபோல் முன்பதிவு செய்ய விரும்புபவர்கள், நீங்கள் உடனடியாக இந்த எண்களுக்கு பணத்தையும் அதேபோல் வாட்ஸ்அப்பில் வந்து முகவரியும் அனுப்பி வையுங்கள். ஏனென்றால் நீங்கள் எவ்வளவு பேர் இதில் வந்து முன்பதிவு செய்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் நாம் அச்சிடுவதற்கான எண்ணிக்கையும் நாம் வந்து உறுதி செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே இன்று நீங்கள் அனுப்பினால் நாம் வந்து முதல் வாரத்திலிருந்து உங்களுக்கான புத்தகங்கள் 1ஆம் தேதியிலிருந்து புத்தகங்கள் உங்களது ஒவ்வொரு நாளும் உங்களது முகவரிக்கு வந்து சேரும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.